Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் அன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஜூஸியாக ரொம்ப சாஃப்டான ஒரு palkova வச்சு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ரொம்ப சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் இல்லை அது மாதிரி ஒரு பெரிய தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கால் கிலோ அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நெய் வந்து இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த நெய்யிலேயே மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நார்மலாக எப்பவும் சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கடைசியாக திரும்பவும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மாவு வந்து அழுத்தி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங்காக ஒரு ஹாஃப் கேஜ் அளவுக்கு palkova எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சுகர் போட்ட palkova தான். இந்த மாதிரி உதுத்தி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச திராட்சை, ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால்கோவாவோட இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகு ரெடி பண்ணுறதுக்கு அடி கனமான ஒரு கடாயில் அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குது. சர்க்கரை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதே அளவில் தண்ணியை அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு வந்து ரொம்ப திக்காக பாகுபதம்லாம் தேவையில்லை. நார்மலாக நம்ம எப்பவும் குலோப் ஜாமுனுக்கு எந்த அளவுக்கு பாகுபதம் எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நல்லா கொதித்து இந்த மாதிரி தொட்டு பார்த்தா பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் விடும்போது உங்களுக்கு வந்து பாகு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகாமல் இருக்கும். இது கூடவே ரெண்டு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. பசஞ்சு வச்சு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்தி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா திரட்டிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால்கோவா உருண்டையை வந்து ஒரு ஒரு பீஸ்லையும் ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா பகுதியிலுமே லைட்டாக தண்ணி தடவிக்கலாம். இந்த மாதிரி நாலு பக்கமும் தண்ணி தடவிட்டு இதை வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தடவும் போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். இதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. நம்ம வீடியோவில் எப்படி காட்டுறோமோ அதே ஷேப்பில் அதே மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா சமோசா டைப்பில் வந்து ஸ்வீட் நல்லா ஷேப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி மூடி நல்லா நாலு பக்கமும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வராத, கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள் ஷேப் இந்த மாதிரி இருக்கணும். எல்லாமே இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து லைட்டாக சூடானால் போதும். சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அடுப்பு ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலெல்லாம் கலர் வந்துடும். அப்புறம் வந்து அந்த அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, அதே மாதிரி கலரும் இருக்காது. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் ஸ்டஃபிங் வந்து க்ளோஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா கவர் பண்ணணும். கேப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் உள்ளே இருக்கிற பால்கோவாலாம் வெளியில் வந்து ஸ்வீட் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்குமே நீங்கள் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு வந்து ஆறி இருந்துச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா ஸ்வீட்ஸுமே சர்க்கரை பாகில் போட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. எல்லா இடமும் பாகு ஸ்வீட்டில் நல்லா படுற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஜீராவில் இருந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருங்க.
இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வீட்டிலேயே செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை எங்கேயாச்சும் நீங்கள் வெளியே போகும்போது ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் அந்த மாதிரி டைமில் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.